அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்துல, இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்துல நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாசம்தான். ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாசம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும், குடும்பத்துல நல்ல எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி பதினெட்டு நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் முப்பது வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாளில் நம்ம பண்ண சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் அது மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கன்னியா ராசி நண்பர்களே, கன்னி ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசிக்காரங்க வந்து எதையுமே வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட், நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, கணிதத்தில் வல்லவங்களா இருப்பாங்க. நிறைய பேர் ஆடிட்டர்ஸ், பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இந்த ராசியில இருப்பாங்க. எதையும் ஈஸியாக படிடுவாங்க. இந்த பிளான் பண்ணுறதுல அவங்க பயங்கர புத்திசாலி. எதையுமே கரெக்டாக எதிர்காலத்தை வச்சு சூப்பராக பிளான் பண்ணுறதுல, டெக்னிக்கலாக இருக்கிறதுல அவங்க பெரிய புத்திசாலி. ஆனால் அவங்க பேட் எக்ஸிக்யூட்டர். நல்ல பிரெயின் இருக்கும், நல்ல பிளான் இருக்கும், ஆனால் good planner but bad executor. அதனால் வந்து இவங்க எதையும் சமநிலைப்படுத்தணும் ரெண்டையும். குட் பிளானர் குட் எக்ஸிக்யூட்டராக வரணும். தூக்கத்தில் கொஞ்சம் அதிகம் இது பண்ணுவாங்க. காரியங்களை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டாலே நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு வந்து சராசரியை விட அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தளவில் பொது வந்து புதன் வந்து உங்களுக்கு ரொம்ப உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் கண்டக சனி இருக்கு. உங்களுக்கு ஆறுல ராகு இருக்காரு, பன்னெண்டுல வந்து கேது இருக்கு, உங்க ஜென்மத்துல செ செவ்வாய் இருக்கார். ஸோ இந்த மாதிரியான கிரக சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பெரும்பாலும் உங்களுக்கு ச சராசரியை விட நல்ல பலன் கொடுக்கும். ஆனாலும் ஒரு சில சிரமங்களையும் கொடுக்கும். புதன்கிழமை வந்து புதன் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. வேலையில, தொழில்ல, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பாசிட்டிவா இருக்கும். குடும்பங்கள், நண்பர்கள், இவங்களுடைய உறவு உறவுகள்ல எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்லா நல்லதாக இருக்கும். அவங்களுடைய ஆதரவும் கிடைக்கும். வியாபார சம்பந்தமாக முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கும். இதெல்லாம் நல்லா இருக்கும். புதிய சொத்து வாங்குறது அதெல்லாம் கூட நடக்கிறதுக்கு வா வாய்ப்புண்டு. ஆனால் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா சனி கண்டகச்சனியா ஏழாம் இடத்துல இருந்து அவர் வந்து வக்ரமா இருக்கார். அதனால வந்து பிஸ்னஸ் பண்றீங்கன்னா பார்ட்னருடைய செயல்பாடுகளை கவனமா இருக்கணும். அவர் உங்க மேல ஏதாச்சும் குற்றம் சாட்டுறதுக்கு, உங்களுக்கு அவங்களுக்கு கான்ஃப்ளிக்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. குடும்பத்திலே வாக்குவாதங்கள்ல கவனமா இருக்கணும். குடும்பத்துல வாக்குவாதங்கள் வந்து பிரச்சனையில முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் வருமானம் நல்லா இருக்கும். பிஸ்னஸ் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகும். அதெல்லாம் நல்லபடியா இருக்கும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். எங்க எந்த பிரச்சனை வரும் நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா சனி வக்ரமா இருக்காரு. தொழிலை பொறுத்தளவுல உயர் பதவியெல்லாம் கேட்கும். பிஸ்னஸ் வேலை வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். நீங்கள் நினச்ச இடத்துக்கு மாற்றங்கள் கிடைக்கும். வேறு கம்பெனி மாறினா மாறலாம். இதை விட அதிக சம்பளத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொருளாதாரத்தில் உயர்வு இருக்குன்னு புரிஞ்சுங்க. வேலை மாற்றம் இருக்குது, இது ரெண்டையும் இருக்குது, அதையும் புரிஞ்சுங்க. பெரிய இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய கிளைண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மீட்டிங்கு, பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடக்கும். அதில் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதில் லாஸ் ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு விஷயம், ஒன்று பாசிட்டிவ், ஒன்று நெகட்டிவ். அவங்க பெரிய கிளைண்ட்ஸினுடைய மீட்டிங் நடக்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதில் ஆர்டர் கிடைச்சி மீட்டிங் நடக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ் பண்ணணும். அதனால் வந்து அது ரொம்ப நிதானமாக, இல்லாட்டினா உங்களுக்கு லாஸ் ஆகுது. அவங்களுடைய கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஆனால் லாஸ் ஆகிடும். அந்த மாதிரியான சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அது ரெண்டையும் சமப்படுத்தி கரெக்டாக பிளான் பண்ணால் பிளானில் நீங்கள் ரொம்ப கெட்டிக்காரராக அது மாதிரி பண்ணிக்கிங்க. குடும்பத்தில் வந்து சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். குடும்ப உறவுகளை வந்து எல்லாமே சரியாயிடும். ரெண்டாவது மாதத்துக்கு பின்பாதியில் எல்லாமே சரியாயிடும், கவலைப்பட வேணாம். மாணவர்கள் வந்து கல்வியில் சிறந்த வாய்ப்பு ஏற்படும். அவங்க வந்து கவனமாக படிப்பில் படிக்கணும். படிப்பு வந்து படித்து மறந்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இல்லை படிப்பில் கவனம் செலுத்துறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். கல்யாண முயற்சிகள் நல்லா ச சக்ஸஸ் ஆகும். திருமண யோகம் உண்டு இந்த கா இந்த காலகட்டத்தில். அது மாதிரி உடல் நலத்தை பொறுத்தளவு நல்லா இருக்கும். உடலில் வந்து தியானம், யோகம், இதை தியானம் யோகம் இதெல்லாம் பண்ணால் நல்லது. தவம் அது மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அது மாதிரி பண்ணலாம். யோகா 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 பண்ணலாம், தியானம் பண்ணலாம், அதெல்லாம் நல்லது. மூச்சு பயிற்சி பண்ணலாம். பயணங்கள் வந்து பிஸ்னஸ் ரீதியான பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ரெண்டாம் பாதி உங்களுக்கு நல்லா இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு சுப நாட்கள் எதுன்னு சொல்ல போகிறோம். ஒன்றாம் தேதி அதெல்லாம் குறித்து வச்சுங்க. அந்த நாட்களில் சுபகாரியங்கள் பண்ணிக்கலாம். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி, மூணாம் தேதி, ஏழாம் தேதி, பத்தாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு சுப நாட்களாக இருக்குது. சந்திராஷ்டம் வந்து ஆகஸ்ட் பதினாலுலேருந்து ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் சந்திராஷ்டம் நாட்கள். சந்திராஷ்டம் நாட்களை வந்து முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க. அன்னைக்கு கான்ட்ராக்ட் எதுலையும் சைன் பண்ண வேண்டாம். அன்னைக்கு வெளியூர் பயணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்துருங்க. இந்த மாதிரி இருந்தாலே சந்திராஷ்டம் நாட்களை அன்னைக்கு ஆன்மீக விஷயங்கள்ல நீங்க இது பண்ணிக்கலாம். ஓம் புதாய நமஹ இதை டெய்லியே பதினோரு முறை சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி புதன். ஓம் சௌமியாய நமஹ அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால வந்து புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வணங்கலாம். அந்த மாதிரிலாம் வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டில் வந்து துளசி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து துளசி வைப்பாங்க. அந்த காலத்து துளசி மாடம்னே இருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி நீங்கள் வீட்டில் துளசி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து நந்தியம்பெருமானுக்கு நல்லெண்ணெயில விளக்கு போடுறது நல்லது. இதெல்லாம் வந்து இந்த மாதம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை இந்த மாதம் முழுவதும் நடக்கும். எல்லோருக்கும் இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.